வெளியால விடு. டக்ளஸ் தேவானந்தா வாசல் போனாங்க. வெளியில விடு, வெளியில விடு. வெளியில போ. கிழக்கு மாகாணத்துல எத்தனை குளம் இருக்கோ கொள்ளை இருக்கோ தெரியாது.
உனக்கெல்லாம் பதவிதான் முக்கியம்டா. அடியப்பா.
இந்த செம்மணியில தாக்கப்பட்ட ஆக்களுக்கு காரணம் என்றார் டக்ளஸ் தேவானந்தா. அவனுக்கு ஒரு துணை வெளியே நாயலே.
மத்தியா விட்டு வெளியேறு.
போராட்டம் ஐயா.
போராட்டத்தின் அர்த்தம் மாறிடும்.
நீங்க என்னப்பா அவனை உள்ள விட்டுறீங்க? ஏன் உள்ள விட்டுறீங்க? ஏன் உள்ள விட்டுறீங்க அவனை?
துரோகி, துரோகி.
He support for the EPDP.
அண்ணா, அண்ணா, எல்லாம் இடத்துக்கு போ. ப்ளீஸ் போ. அண்ணா, போ, அண்ணா, போ. தம்பி, எங்க? அங்க போ. ஐயா, அங்க போ, ப்ளீஸ்.
இதே தஞ்சை எதிர்க்கட்சி தலைவர், தஞ்சை பதவி தலைவர் தக்க வைக்கணும் என்ற ஒன்றுக்காக சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கிறது.
உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் அண்ணா, இது போராட்டம் அண்ணா, இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு
தோண்டி
பொய்யன்றுவான் பேசுவான்.
முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் சங்கங்களை உருவாக்கி அந்த சங்கத்தின் செயலாளராக செயற்பட்டு பாரிய அளவிலான போராட்டங்களை நடத்தி மனித புதைகுழிகள் அகழ்வதற்கு ஒரு காரணமாக அமைந்ததும் இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயத்தை சட்ட ரீதியாக அணுகிறதுக்கு தன்னால் இயன்ற போராட்டங்களை செய்தவருமான திரு விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய சில அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொள்கிறார்.
Okay, ready, start.
வணக்கம், எனது பேர் அண்டனி சுபாஷ். நாங்கள் மயிலடி சந்தியிலே வலிகாமம் வடக்கு
சர்வதேச நீதி கோரி இன்றைய தினம் இந்த இடத்திலே செம்மணி புதைகுழியிலே புதையுண்டவர்களுக்காக
மக்களின் தொடர் போராட்டத்தில் ஐந்தாவது நாளாக பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக செம்மணி புதைகுழியிலே ஒட்டுமொத்த தமிழினத்தின் ஒரு நீதிக்கான குரலாக இருக்கின்ற இந்த இடத்திற்கு நாங்களும் எமது பங்களிப்பை வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம்.
அதை சர்வதேசத்துக்கு தெரிவிப்பதற்காக இங்கு கூடியிருக்கின்ற இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த தன்னார்வ தொண்டர் நிறுவனத்தினருக்கும் இங்கு கூடியிருக்கின்ற அன்புக்குரிய பொதுமக்கள் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில வார்த்தைகளை உங்களோடு பகிரலாம் என்று நினைக்கின்றேன்.
ஐநாவின் பிரதிநிதியினூடாக எமக்கு தமிழ் மக்களுக்கான இந்த செம்மணி புதைகுழிக்கு நீதியும் எமது காணி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான நீதியும் அவர் வழியாக எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் தொடர்ந்து இன்றைய நாள் ஐந்தாவது நாளாக எமது போராட்டத்தை மேற்கொண்டு எமது போராட்டத்தின் பங்களிப்பு ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான.
1996ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரகுமார விஜயகுமாரதுங்க தலைமையிலான பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசாங்கம் யாழ் குடாநாட்டை கைப்பற்றியது. அப்பொழுது கைப்பற்றுகின்ற பொழுது சமாதான புறா வெண்புறா என்ற கோஷத்தோடு இந்த மக்களை அரவணைக்கின்றேன் என்று சொல்லி அவர்களை நம்பி இந்த யாழ் குடாநாட்டிலே அப்பாவிகளாகிய நாங்கள் குடியமர்ந்திருந்தோம். அவ்வாறு அமர்ந்திருந்ததன் பின்னர் பல்வேறுபட்ட இடங்களிலே எமது உறவுகள், எமது சொந்தங்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதற்கான சாட்சிகளும் காணப்பட்டன. அவ்வாறு அந்த காலம் ஒரு நெருக்கடியான காலம், யாழ் குடாநாட்டுக்குள்ளே நெருக்கடியான ஒரு காலம். இந்த காலத்திலே ஒவ்வொரு நாளும் காணாமல் போய் கொண்டிருக்கின்ற எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய சகோதரன் யாழ் மாவட்ட சர்வோதய அமைப்பிலே பணியாற்றிக் கொண்டிருந்தவர். வேலையின் நிமித்தம் சென்ற பொழுது ஒரு காவலாளியோடு சேர்த்து கைது செய்யப்பட்டார். வயது போன காவலாளி விடுதலை செய்யப்பட்டார். என்னுடைய சகோதரன் வீட்டுக்கே வரவில்லை. நான் அப்பொழுது பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற நேரம், அந்த நேரம் எங்களுடைய மனதை உள்ளத்தை தொட்டது. எங்களுடைய உறவுகள் எங்கே? அமெரிக்காக வெண்புறாவோடு உங்களுக்கு தெரியும், இங்கே அந்த சமாதான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட பொழுது இந்த கைரன் மட்டுமில்லை, அம்மன் கோயிலே பூசகராக இருந்த ஒருவருடைய மகன் கூட கைது செய்யப்பட்டார். அழைக்க வேண்டும், எங்களுடைய அப்பாவி சகோதரர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கோரி நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் மூலமாக பல்வேறு விதமான போராட்டங்களை, அகிம்சை போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தோம்.
ஒவ்வொரு நாளும் நாங்கள் அகிம்சை போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு, சர்வதேச மன்னிப்பு சபை போன்றவற்றினுடைய உதவியோடு நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த வேளையிலே இந்த கிரிசாந்தி கொலை வழக்கோடு தொடர்பட்ட அந்த ராணுவ சிப்பாய் அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையிலே சர்வதேச மன்னிப்பு சபையின் ஆதரவோடு இந்த சூழலிலே 12 நாட்கள் இரவு பகலாக நாங்கள் படுத்திருந்து இந்த மயானத்திலே படுத்திருந்து அந்த புதகுழி அகழ்வுகளிலே பங்கு கொண்டோம். அவ்வாறு பங்கு கொள்ளுகின்ற பொழுது எங்களுடைய உறவினர்களுடைய உடல் வருமா வருமா என்று சிந்தித்து எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய உள்ளங்களை சிதைத்துக் கொண்டார்கள். அப்படியான அவலமான நேரத்திலே நாங்கள் அப்பாவிகள் என்ற காரணத்தினால்
எங்கட மூதாதையர்கள், எங்கட அப்பா அம்மா அப்பப்பா எவ்வளவு பேர் எங்கட பழைய ஆட்கள் விட்டுட்டு இன்றைக்கு 90ஆம் ஆண்டு விட்டு போய் கலைக்கப்பட்டார்கள். 90ஆம் ஆண்டு அந்த இடத்தை விட்டு கலைக்கப்பட்டார்கள். 35 வருட காலமாக ஒவ்வொரு இட இடமாக பிரிந்து எவ்வளவு கஷ்டத்திலும் வறுமையிலும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பாருங்க, உங்க காணக்கூடியதா இருக்குது. எத்தனையோ முதியவர்கள் இயலாத பட்சத்திலும் தமது காணிக்கு நாங்கள் போகலாம் என்ற நம்பிக்கையில் நடக்க தெரியாதவர்கள் கூட வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மயிலிட்டி சந்தையில் இப்பவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்தா காணலாம். இறந்தால் எங்களுக்கு ஊரை மீடு தர்ற ஆக்களே இல்லை. எங்களுக்கு இடங்கள் தெரியாது. எங்க கோயில் இருக்கு, எங்க காணிக்க மாதா கோயில் இருந்தது, எங்க வேளாங்கண்ணி மாதா கோயில் இருந்தது, எங்க வைரவர் கோயில் இருந்தது, எங்க பள்ளிக்கூடம் இருந்தது, ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. இப்ப எங்களை விட்டா தான் எங்களை இருக்கிற சந்ததியினர் எங்களுக்கு காட்டி போட்டு நாங்கள் நல்லா சந்தோஷமா கடைசி நேரத்தை எங்களை வாழ்க்கையை அங்க முடிக்கணும். எங்கட பாட்டன் பூட்டி என்னாலும் உயிரை அங்க தங்களோட உடலை தாக்கணும் என்று இன்று வரைக்கும் போராடி கொண்டே இருக்கிறார்.
எமது உறுதி காணி அவங்களுக்கு தேவை.
நாங்கள் வேற வேற இடங்களில்
நாங்கள் அரச காணியில் இருக்கவில்லை.
வாழ்வாதாரங்களை இழந்து தினமும் இவ்வளவு பேர் கஷ்டத்திலும் வறுமையிலும் கல்வியை மேல் படிப்பை கூட தொடர முடியாமல் இன்றைக்கு இங்கே நிற்கிறோம். கஷ்டத்தால தான் எங்களோட மேற்படிப்பை கூட தொடர முடியாமல் போனது.
எங்கட காணியில நாங்கள் நல்ல சொகுசாக வாழக்கூடிய
மஹிந்த ராஜபக்ச காப்பாத்துற மாதிரி இதையும் புதகுழியை மறைக்கிறக்காக தான் இவன் வராங்க.
போராட்டத்துக்கு பெருமதி இல்லை. இவங்க வந்தா போராட்டத்துக்கு
பெருமதி இல்லை. வெளியேறு, வெளியேறு.
இவங்களை என்ன டக்ளஸோட சேர்ந்து காணாம ஆக்கினவங்க.
வெளியேற்றணும்.
பேருந்து மயிலாண்டி சிபிஐ சிவஞானம் பாரு. இல்ல, இவங்களை வெளியேற்றுங்க. நீங்க இவங்களை வெளியேற்றுங்க. சிவஞானம் ஏன் வந்தது? குழப்பம் இல்லை. நாங்கள் குழப்பம் இல்லை.
ஐயா, குழப்பம் இல்லையா? துரோகிகள் தானே ஐயா. ஒரு தரம் குழப்பம் இல்ல. துரோகிகளை வெளிப்படுத்தணும், மக்களுக்கு தெரியணும்.
செம்மணி புதைந்ததேனம்மா இந்த வண்ண வண்ண கனவுகளை.
தண்ணி போத்தல் ஒரு கேஸ் தூக்கிட்டான். ஒரு கேஸ் அடிக்கடி.
இரவில் நடந்ததென்னம்மா?
இது பொது விஷயம். டாக்டர்ஸோட கூட்டு வச்சு இங்க வரக்கூடாது.
மற்ற இவனெல்லாம் யாரு? சம்பந்தன், சுமந்திரன் இவனெல்லாம் வரக்கூடாது. சிவிகே எல்லாம் இவங்களெல்லாம் சாதாரண ஒரு உள்ளூராட்சி மன்ற அதிகாரிகளுக்காக வேண்டி எங்க இனத்தை விட்டு காட்டி கொடுத்தவங்க.
ஆ ரைட்.
ஒரு சாதாரண ஒரு கதிரைக்காக வேண்டி எங்க இனத்தை
நம்ம ஐயோ.
படுக்கிற விட ஒருவன் வர மாட்டான். வந்து எல்லாம் அந்த கும்மால வடைக்கிற நீங்க.
உள்ளுக்கு.
வெக்கமாடா.